பிரதமர் இல்லத்தை அடித்து துவம்சம் செய்த போராட்டக்காரர்கள், நாட்டை விட்டு தப்பியோடிய பிரதமர், ஆட்சியை கையில் எடுத்த ராணுவம் என ஒரு சில மணி நேரங்களில் வங்கதேசத்தின் நிலை தலைகீழாக மாறியுள்ளது. அரசு பணிகளில் இடஒதுக்கீடு வேண்டாம் என்று தொடங்கிய மாணவர்கள் போராட்டம் பிரதமர் ஹசீனாவின் மீதான வெறுப்பாக மாறியதே இந்நிலைக்கு காரணம் என்று கூறலாம். என்ன ஆனாலும் பதவி விலக மாட்டார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஹசீனா இன்று பதவி விலகியதோடு பாதுகாப்புக்காக இந்தியாவுக்குள் தஞ்சம் புகுந்துள்ளார். ஹசீனாவின் பதவி விலகலை வங்கதேச மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்தில் அப்படி என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? வங்கதேசத்தில் ஒரு மாதத்திற்கும் மேலாக போராட்டங்கள் நடைபெற்று வந்தாலும் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று ஒரே நாளில் பதினான்கு போலீசார் உட்பட சுமார் நூற்று நான்கு பேர் கொல்லப்பட்டனர். ஒரு பக்கம் மாணவர்கள், ஒரு பக்கம் அரசு ஆதரவாளர்கள், மற்றொரு பக்கம் பாதுகாப்பு படை நடத்திய துப்பாக்கிச் சூடு என கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் போராட்டம் மீண்டும் வன்முறையாக வெடித்தது. தாக்காவில் ஷேக் ஹசீனாவின் தந்தையும் வங்கதேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த தலைவராக கருதப்பட்ட ஷேக் முஜிபுர் ரகுமானின் சிலையை அடித்து போராட்டக்காரர்கள் சேதப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து அந்நாட்டில் மூன்று நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டதோடு ஊரடங்கு உத்தரவு, தொலைத்தொடர்பு துண்டிப்பு, நீதிமன்றங்கள், பள்ளி, கல்லூரிகள் மூடல் என வங்கதேச மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் நிலைகுலைந்து போனது. அந்நாட்டு பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் மூன்றாயிரத்து ஐநூறு பின்னலாடை தொழிற்சாலைகளும் மூடப்பட்டுள்ளன. எழுபத்தாறு வயதான ஹசீனா கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வங்கதேசத்தை ஆட்சி செய்து வருகிறார். அவரது ஆட்சியில் சட்டத்திற்கு எதிரான பல கொலைகள், அவரை விமர்சித்த பலர் காணாமல் போனது, எதிர்க்கட்சி பிரமுகர்களை அடக்கி ஆள்வது என பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. தற்போது மாணவர்கள் போராட்டத்தில் நிகழ்ந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம், அதில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு என அடுத்தடுத்து வெடித்த வன்முறைகள் அவரை பெரும் நெருக்கடிக்கு உள்ளாக்கியது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு இடஒதுக்கீட்டிற்கு எதிராக போராட்டம் நடத்திய போது இடஒதுக்கீட்டை ரத்து செய்தார் ஹசீனா. ஆனால் சமீபத்தில் உயர்நீதிமன்றத்தால் இடஒதுக்கீடு மீண்டும் அமல்படுத்தப்படும் சூழல் வந்தாலும் உச்சநீதிமன்றம் அதற்கு தடை விதித்துள்ளது. தொடர்ந்து தற்போது நடந்து வரும் போராட்டங்களுக்கு எதிர்க்கட்சிகள் தான் முக்கிய காரணம் என்று கூறி வந்தார் ஹசீனா. அதோடு போராடும் மாணவர்களை இழிவுபடுத்தி பேசியதாக எழுந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அவர் மீதான கோபம் பன்மடங்கு அதிகரித்தது. மேலும் இந்த போராட்டங்களில் இராணுவத்தை அவர் ஈடுபடுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியதே பல கொலைகளுக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டும் அவர் மீது இருக்கிறது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் வங்கதேசத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இப்படித்தான் இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டம் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்ற போராட்டமாக மாறியது. sheikh hasina ஹெலிகாப்டர் மூலம் இந்தியா தப்பிச் சென்ற நிலையில் வங்கதேச ராணுவ தலைவர் வாக்கர் உஸ் ஜமான் பிரதமரின் பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு இடைக்கால அரசை நிறுவப்போவதாக அறிவித்துள்ளார். ராணுவம் தற்போது நாட்டின் பொறுப்பை எடுத்துக்கொள்ளும் என்றும் இதற்கு மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்துள்ளார்.
আমাদের দেশের অনেক ক্ষতি হচ্ছে, অর্থ সম্পদের ক্ষতি হচ্ছে, জানের লোকজন মারা যাচ্ছে। তো এগুলো থেকে আপনারা বিরত হন এবং আমাদের সাহায্য করেন। আমি সমস্ত দায়িত্ব নিচ্ছি।
கடந்த மாதம் நடந்த வன்முறை போராட்டங்களின் போது ஷேக் ஹசீனாவிற்கு ஆதரவாக ராணுவம் நின்றது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அரசியல் அமைதியின்மையை தொடர்ந்து அவசர நிலை அறிவிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ராணுவ ஆதரவுடன் காபந்து அரசாங்கம் வங்கதேசத்தில் நிறுவப்பட்டது.